Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி அமராவதி ரிவர் பேஸில் ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு வந்திருக்குதுங்க. ஆறுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஆறு வந்து ஒரே லேண்டு தள்ளி தான் வருதுங்க. ஆற்றுலேருந்து ஒரு லேண்டு தள்ளி இந்த 2 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு தார் ரோடு பேஸில் சுற்றி ஃபென்சிங் இருக்குதுங்க. கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. தொட்டி இருக்குதுங்க. இது பாருங்க கிணறுங்க. கிணத்துல ஊற்று பாருங்க, ஃபுல்லாக தண்ணி இருக்குதுங்க கிணத்துலைங்க. ஆற்றுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதான் வீடுங்க. வீடு இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்துடுதுங்க. ஆற்றோட செக் டேம் தெரியுது பாருங்க. செக் டேம் காமிக்க பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க. செக் டேம் பாருங்க. இந்த நேரம் தடுப்பணை இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லைங்க. ஆற்றுல தடுப்பணை கட்டிக்கிற பக்கத்துலேயே இந்த லேண்ட் இருக்குதுங்க. ஆற்றுக்கும் இந்த லேண்டுக்கும் ஒரே லேண்டு தானுங்க. குறுக்கு இருக்குதுங்க. இது உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இதான் வீடுங்க. பாருங்க, ஓடெல்லாம் போட்டு நீட்டாக இருக்குதுங்க. வந்தால் தங்கிக்கலாங்க. அருமையான வீடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு அப்படியே எல்லாமே இருக்குதுங்க அப்படியே. இது ஒரு ரூமுங்க. கிச்சன் பாருங்க, மேலே இதுக்கு ஓடு தான் போட்டிருக்காங்க. இது ஒரு ரூமுங்க. உள்ள அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்குங்க. பாருங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த தோப்பு இருக்குதுங்க.
இது மாமரம் ஒன்று இருக்குதுங்க. வேறு மரங்களும் இருக்குது ஒன்று ரெண்டு. தோப்பு நல்லா நாட்டு மரம் தானுங்க, எல்லாம் காப்பிலுக்கு சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட் சேர்ந்து 1,40,00,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.